ஸ்தோத்திரங்க. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பார்க்க போறோம். அது என்னன்னா, என்னன்னே திருமண காரியத்தை பேசிக்கிட்டே இருந்தீங்க, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது, இல்லை தம்பி, இப்போதைக்கெல்லாம் அதெல்லாம் இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் இருக்கு, ஆறு வருஷம் இருக்கு. என்ன தங்கச்சி ஏதோ வரம் பார்த்துட்டு போனாங்கன்னு சொன்னாங்க, அதுதான் கேள்விப்பட்டேன். அந்த மாப்பிள்ளையா என்னை பிடிக்கலன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இதுக்கப்புறம் திருமணம் நடக்கிறதெல்லாம் சாத்தியமே இல்லைன்னு சொல்லி நிறைய பேர் புலம்புறது, நிறைய பேர் பேசுறதெல்லாம் பார்க்குறீங்களே. இந்த வருஷமாவது எனக்கு திருமணம் ஆகுமா, இந்த வருஷமாவது என்னுடைய வாழ்க்கை மாறுமான்னு சொல்லி நிறைய பேர் நம்ம எப்பவுமே கடவுள்கிட்ட வேண்டும் பொழுதெல்லாம் இந்த வார்த்தையை கேட்டுகிட்டே இருப்போம். ஆண்டவர் கடவுளே, எனக்கு இந்த இந்த வருஷத்துக்குள்ள எனக்கு திருமண காரியம் நடக்குமா, இந்த வருஷத்துக்குள்ள என்னுடைய வாழ்க்கை மாறுமா, இந்த வருஷத்துக்குள்ள என்னுடைய எல்லா தேவைகளும் சந்திக்கப்படுமா நம்ம கேட்டுக்கிட்டே இருப்போம். ஆனால் இங்கே ஒரு வேதாகமத்தில் ஒரு வார்த்தை இருக்குது, அதை நான் உங்களோட வாசிக்கும் பாருங்களேன். இந்த எரேமியா எழுதுகிற தீர்க்கதரிசன புத்தகத்தில் முப்பத்தி ஓராவது அதிகாரத்தில் நாலாவது வசனம் சொல்லப்படுகிறது, இஸ்ரவேலனும் கன்னிகையே, மறுபடியும் உன்னை கட்டுவிப்பேன், நீ கட்டப்படுவாய், மறுபடியும் நீ மேல வாத்தியங்களோடும் ஆடல் பாடல் செய்கிறவர்களின் களிப்புள்ள கூட்டத்தாரோடும் புறப்படுவாய் என்று வேதம் சொல்லப்படுகிறது. இஸ்ரவேலனும் கன்னிகையே, மறுபடியும் உன்னை கட்டிவிப்பேன் ஆண்டவர் சொல்றாரு. நீ மறுபடியும் நீ கட்டப்படுவாய் என்று வேதம் சொல்லப்படுகிறது. அதே போல அநேக காரியங்களை குறித்து நீங்க கவலைப்பட்டு கொண்டிருக்கலாம். அநேக காரியங்களை குறித்து நீங்க இது எப்போ நடக்கும், இது நல்ல வரம் பார்த்துட்டு போனாங்க, எனக்கு இது நடக்குமான்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுக்கொண்டிருக்கலாம். ஆனால் நிச்சயமா ஆண்டவர் இந்த வார்த்தை உங்களை குறித்து தான் சொல்லப்படுகிறது. யார் வரம் பார்த்துட்டு போனா சரி, ஜாதகம் சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை, எது சரியில்லைனாலும் கர்த்தர் முன் குறிச்சவர். மனிதன் தனிமையா இருப்பது நல்லதல்லன்ட்டு துணையை கொடுக்கிற என் ஆண்டவர் உங்களை ஒருபோதும் உங்களை கைவிட மாட்டாரு. உங்களை தேடி நல்ல வரத்தை ஆண்டவர் அனுப்புவார். நிச்சயமா சொல்றேன், உங்க திருமணத்துக்காக ஆண்டவர்கிட்ட கேளுங்க, உங்க வாழ்க்கைக்காக ஆண்டவர்கிட்ட கேளுங்க. நிச்சயமா நீங்க எதிர்பார்க்கிறதை கர்த்தர் செய்வாரு. நீங்கள் நினைப்பதற்கும் ஜெபிப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாய் செய்கிற தேவன் அவரு. அவர் விண்ணப்பத்தை கேட்கிற தேவனா இருக்கிறாரு. நீங்க மனுஷன் முன்னாடி போய் மனுஷனுடைய காரியங்களை குறிச்சோ மனுஷன்கிட்ட போய் நீ என்ன பண்ணாதீங்க, உங்களுடைய தேவைகளையோ உங்க பிரச்சனைகளையோ சொல்லாதீங்க. நீங்கள் நல்லா வீட்டில் இருந்தீங்கன்னா மத்தேயு ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனம் சொல்லப்படுகிறது, உன் அறை வீட்டுக்குள்ள நீ பிரவேசித்து என்ன பண்ணுங்க, அந்த ரங்கத்துல பார்க்கிற உன் பிதாவை நோக்கி நீங்க என்ன பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. ஆஹ் இன்னைக்கு நீங்க மறைமுகமா பண்ற ஒரு ஜெபம் நிச்சயமா ஒரு வரம் தேடி வரும். அது எல்லாரும் வெளியரங்கமாய் கர்த்தர் உங்களுக்கு அது பலனை கொடுப்பாருன்னு நான் விசுவாசிக்கிறேன். நிச்சயமா சொல்லுங்க, உனக்கு திருமணமே ஆகாதுன்னு சொன்னவங்க சொன்னாங்க பார்த்தீங்களா, அவங்க முன்னாடி கர்த்தர் உங்களை கம்பீரமாய் நடக்க கர்த்தர் உதவி செய்வார். நீலாம் வாழ்க்கையில எழும்பவே முடியாதுன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, அவங்க முன்னாடி ஆண்டவர் உங்களை பெரிதான காரியங்களை செய்ய கர்த்தர் நிச்சயமாய் உங்களை அப்படியே செய்வார் நான் விசுவாசிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை குறித்து நீங்கள் இதில் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்காக ஜெபிக்க நாங்கள் ஆசைப்படுகிறோம். கர்த்தர் தாமே இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. God bless you.